சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய ஒரு செய்தியை உன்னிடம் சொல்கின்றேன், கேள். கேட்டால் இறுதியில் நீ கண்ணீர் வடித்து விடுவாய். எப்படிப்பட்ட மனிதர் இப்படி மாறிவிட்டாரே என்று நீ வேதனைப்படுவாய். அந்த அளவு உன் உள்ளம் புண்ணாகும் அளவு உன் துணை செய்த காரியத்தை ஒரு முறை கேட்டுப்பார். உன்னை நினைக்காத நிமிடங்கள் இல்லை, உன்னை பற்றி பேசாத வார்த்தைகள் இல்லை. உன்னை பேசிக்கொண்டே தான் அத்தனை வேலைகளையும் நினைத்து கொண்டே தான் அத்தனை செயல்களையும் உன் துணையே போது செய்து வருகிறார். மறந்தால்தானே நினைப்பதற்கு என்ற அளவுக்கு உன் துணை உன்னை நினைத்து வருகிறார். வாடிய முகங்களோடு வாழாமல் இருந்த நாட்களை நினைத்து கதறிக் கொண்டிருக்கின்றார் உன் துணை. தவறு செய்து விட்டேனே, நான் பொறுமையாக இருந்து என் வாழ்க்கையை விடாமல் பிரித்திருக்க வேண்டும் என்று வேதனையோடு துடித்து வருகிறார். உன்னோடு சந்தோஷமாக இருந்த நாட்களை எண்ணி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்றார். உன்னோடு சண்டை போட்டு கொண்டு இன்பத்தை இழந்த நாட்களை நினைத்து கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார். இப்படி நாட்களில் அவர்களுக்கு உன்னை நினைத்து நினைத்தே தான் சென்று கொண்டிருக்கின்றது. உன்னை நினைக்காமல் அவரால் இருக்க முடியவில்லை. அவருடைய கடமைகளை கூட சரிவர செய்ய முடியவில்லை. வாழ்க்கை இப்படியே போய்விடுமா என்று வேதனையில் துடித்து வருகிறார். அவர் வேதனையை தீர்த்து விட யாருமே எனக்கு இங்கு இல்லை. என் வாழ்க்கையை கெடுப்பதற்கு கூட்டமும் கூட்டமாக வந்தவர்கள் என் வாழ்வை சரி செய்ய இங்கு ஒருவர் கூட வந்து நிற்பதில்லை. என் வேதனை என்னோடு ஏன் இப்படி சோகமாக இருக்கின்றாய்? என் வேதனை என்னோடு போகட்டும் என்று கூட கேட்க யாரும் இல்லாமல் அனாதையாக நின்று வருகிறேன். அந்த அன்பு மீண்டும் எனக்கு கிடைக்குமா என்று நான் ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன் என்று உன் துணை அழுது அழுது புலம்பி தவித்துக் கொண்டிருக்கின்றார். உன் புகைப்படத்தை வேறு நெஞ்சிலே வைத்துக்கொண்டு கதறி அழுகிறார். அவரின் கண்ணீர் துளைக்க அந்த புகைப்படத்தை நினைக்க நினைத்து வருகிறது. உனக்கு ஏதேனும் இங்கே தோன்றியதா? உன் துணை அங்கு அழுது புலம்புகிறார் என்பது உன் மனதிற்கு தெரிந்ததா? எப்போதும் வாழ்க்கை துணையாக இணைபவர்கள் என்னத்தான் பிரச்சனைகளும் சண்டைகளும் வந்தாலும் ஆழ் மனதில் இருக்கும் அன்பு எப்போதும் அழியாது. அதை அழிந்து விட்டது என்று இங்கு பொய்கள் சொல்பவர்கள் வேண்டுமானால் நிறைய பேர் இருக்கலாம். முதல் காதலையும் அவர்களுடைய துணையின் மீது வைத்திருக்கும் அன்பையும் எப்போதும் எவரும் எந்த காலத்திலும் மறக்க முடியாது. ஒரு ஒருத்தர் மனதிலும் குடியிருப்பது அந்த இரண்டு அன்புதான் முக்கியமான அன்பாக இருக்கும். எல்லோருக்குமே இன்னொருவர் வாழ்க்கையிலுமே முதல் காதல் என்று ஒன்று இருக்கும். அந்த காதலையும் எவரும் மறந்திருக்க மாட்டார்கள். அதுபோல வாழ்க்கை துணை என்று அமைந்து விட்டாலே அது ஆயுள் மனதில் அன்பாக பதிந்துவிடும். இத்தனை கோபங்களும் ஒரு தாய் மனதில் இப்படிப்பட்ட அன்புதானே இப்போது ஒரு துணைக்கு வெளிப்பட்டிருக்கிறது.
இந்த அன்பை எவராலும் அழித்து விட முடியாது. உன்னையே நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் துணையை ஒரு முறை நினைத்துப்பார். இன்பமாக வாழ்ந்த வாழ்க்கையை நினைவுபடுத்திப்பார். என்றும் வெறுப்பு வராது. உன் துணையோடு ஒன்று சேரும் நாளை எதிர்பார்த்து நம்பிக்கையோடு காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sairam. நன்றி, வணக்கம்.